வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு புது த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முக்கியமாக ச அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனுக்கு போங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பற்றின ப்ரைஸு, சைஸு, மற்ற லொக்கேஷன் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ளாட்டுடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அதாவது இப்போ நம்ம அம்பத்தூர் புழல் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு தான் அது. அந்த புழல் அம்பத்தூர் புழல் ரோட்டில் நீங்கள் புழல் கிட்டே நியர் ஆகும்போது அந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த வேலம்மாள் குரூப் இருக்கும். எல்கேஜியில் ஸ்கூலில் சேர்த்துட்டிங்கன்னா மொத்தமாக இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளியில் வந்துடுவான். ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க அவங்க. ஒரு பெரிய காம்பவுண்டு. படிப்புக்கு உங்களுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் இருக்காது. அதே மாதிரி சிபிஎஸ்சி, குளோபல் ஸ்கூல் எல்லாமே வச்சுருக்கான், வெரைட்டியாக இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டண்ட்டாக அந்த காம்பவுண்ட் வால் பக்கத்துலேயே வருங்க. இது அம்பத்தூர் புழல் ரோட்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒன்லி ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்டில் வரும். நூறு அடி தான் சொல்லணும். நல்ல ப்ராப்பர்ட்டி இது. ப்ராப்பர்ட்டி லேண்டு பொறுத்த வரைக்கும் ஒரு கார்னர் பிளாட் இது. சவுத் ஈஸ்ட் கார்னருங்க. ஈஸ்ட் சைடில் இருபது இருபது அடி ரோடும், சவுத் சைடில் இருபத்தி நாலு அடி ரோடும் வருங்க. ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்டு ஃப்ளாட் டெவலப் பண்ணியிருக்காங்க. தரமான கன்ஸ்ட்ரக்ஷனு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு த்ரீ பெட்ரூமு, செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு டூ பெட்ரூம், ஒரு சிங்கிள் பெட்ரூம். அதே மாதிரி தேர்டு ஃப்ளோர்லேயும் ரெண்டு டூ பெட்ரூம், ஒரு சிங்கிள் பெட்ரூம். இப்போ அவைலபிள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ரெண்டு த்ரீ பெட்ரூம் இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் இருக்க டூ பெட்ரூம் இருக்குது, தேர்டு ஃப்ளோரில் இருக்க டூ பெட்ரூம் இருக்குது. இப்போ ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது கூட நீங்கள் யாராவது வேணுன்றவங்க நீங்கள் ஸ்பீடாக ஆக்ஷன் எடுத்தால் தான், உடனே கால் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அதை முடிச்சு தர முடியும். ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி இது. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க இந்த த்ரீ பெட்ரூம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது south facing flat, ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. ஃப்ரெஞ்சு விண்டோஸ்லாம் போட்டு பால்கனி சைஸ்லாம் நல்லாயிருக்கும். ஒம்பதுக்கு நாலு நாலு அடி கிளியராக இருக்கும். அதே மாதிரி ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் சைஸும் பத்துக்கு பத்தரை ரெண்டு ரெண்டு பெட்ரூம் வரும். அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்து பத்தரைக்கு பதினொன்று வரும். ரெண்டு அட்டாச் டாய்லெட்டும் ஒரு காமன் டாய்லெட்டோடு வரும். நல்ல ப்ராப்பர்ட்டி இது. நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன், தரமான கன்ஸ்ட்ரக்ஷனு. சைட்டை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் இப்போ ஆஃபரில் போயின்னு இருக்குங்க. ஐயாயிரத்தி எட்நூறுரூவா கோட் பண்ணியிருந்தாருங்க. இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுரூவாக்கு கொடுக்குறாருங்க. ப்ளஸ் வந்து மூன்றரை லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க. Car parking, E B, metro charges எல்லாமே. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. ரெடி டு ஆக்கியபை கண்டிஷனில் இருக்குது. கார்னர்னால வென்டிலேஷனும் நல்லாயிருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சைட்டை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.